எல்லாருக்கும் வணக்கம். நான் Dr. Megha Chaturvedi. இன்று நாம் பலருக்கும் ஒரே நேரத்தில் அனுபவித்திருக்கும் பூஞ்சை தொற்றுகள் பற்றி பேசப் போகிறோம். இந்த வீடியோவில் அவை என்ன, எவ்வாறு ஏற்படுகின்றன மற்றும் முக்கியமாக ஆயுர்வேதம் அவற்றை இயற்கையாக சிகிச்சை செய்யவும் தடுப்பதற்கும் எப்படி உதவுகிறது என்பதை நாங்கள் ஆராய்வோம். ஆகவே பூஞ்சை தொற்றுகளை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தால் வீட்டில் சிகிச்சை செய்யலாம் பாருங்கள். முதலில் பூஞ்சை தொற்று என்றால் என்ன? எளிய வார்த்தைகளில், தீங்கான பூஞ்சிகள் உங்கள் தோல், நகங்கள் அல்லது முடியில் வளரும்போது பூஞ்சை தொற்று ஏற்படுகிறது. இந்த பூஞ்சிகள் நமது சுற்றுப்புறத்தில் இயற்கையாகவே உள்ள மைக்ரோ ஆர்கானிசங்கள் ஆகும். ஆனால் சில குறிப்பிட்ட நிலைகளால் அவை பெருக ஆரம்பித்து தொற்றுகளை ஏற்படுத்தலாம் மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிவப்பு, கீறல், தோல் உருண்டு போகுதல் அல்லது வீக்கம் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். பூஞ்சை தொற்றுகளின் சில பொதுவான வகைகள் வளையம், விளையாட்டு காலின், வாயின் கீறல் மற்றும் ஈஸ்ட் தொற்றுகள் ஆகியவை உள்ளன. இந்த தொற்றுகள் வெப்பமான ஈரமான சூழ்நிலைகளில் வளரும். இதனால் அவை பெரும்பாலும் இடுப்பில், கால்களில் மற்றும் கையுறைகளில் தோன்றுகின்றன. எனவே இங்கு எழும் கேள்வி என்னவென்றால், பூஞ்சை தொற்றுகள் ஏன் ஏற்படுகின்றன? எனவே மோசமான சுகாதாரம், அதிகமான வியர்வை, டைட்ஸ் அல்லது செயற்கை ஆடைகள் அணியுதல் அல்லது கூடுதல் குறைந்த எதிர்ப்பு மண்டலம் போன்ற பல காரணங்கள் இருக்கலாம். இது உங்கள் உடலை இந்த தொற்றுகளுக்கு மேலும் பாதிக்கக்கூடியதாக மாற்றுகிறது. மேலும் பூஞ்சை தொற்றுகளை சிகிச்சை செய்வது என்பது வெறும் கிரீம்கள் அல்லது மருந்துகளை வெளிப்புறமாக பயன்படுத்துவது மட்டுமல்ல, இது அடிப்படை காரணத்தை சரி செய்வது, தோஷத்திற்கு சமநிலை கொண்டு வருவது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு மேம்படுத்துவது பற்றியது. நாங்கள் பூஞ்சை தொற்றுகளை நீண்ட கால விளைவுகளுக்காக இயற்கை சிகிச்சைகள், உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றங்களின் சேர்க்கையுடன் சிகிச்சை செய்கிறோம். இப்போது பூஞ்சை தொற்றுகளை நிர்வகிக்க உதவும் சில ஆயுர்வேத சிகிச்சைகள் பற்றி பேசுவோம். எனவே முதல் ஒன்று நிம்ம. நிம்ம என்பது ஒரு சக்தி வாய்ந்த பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு மூலிகை. நீங்கள் நிம்ம எண்ணெய் பயன்படுத்தலாம் அல்லது பாதிக்கப்பட்ட பகுதியில் பயன்படுத்த நிம்ம இலைகளை பயன்படுத்தி ஒரு பேஸ்ட் தயாரிக்கலாம். மேலும் நிம்மம் உட்புகுத்தும் போது இரத்தத்தை டிடாக்சிஃபை செய்ய உதவுகிறது. இரண்டாவது என்பது மஞ்சள். மஞ்சளுக்கு சிறந்த பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன மற்றும் இது அழற்சியை குறைக்க உதவலாம். நீங்கள் மஞ்சள் தூள் மற்றும் நீரை கலந்து தயாரித்த பேஸ்டை பயன்படுத்தலாம் அல்லது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சோயா பால் உட்கொள்ளலாம். எண் த்ரீ தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் லோரிக் அமிலம் போன்ற கொழுப்பு அமிலங்களில் செறிவானது. இது பூஞ்சை தொற்றுகளை எதிர்க்க உதவுகிறது. நீங்கள் இதனை பாதிக்கப்பட்ட பகுதியில் மேற்பரப்பில் பயன்படுத்தலாம். இது அமைதியான மற்றும் குணமாக்கும் விளைவுகளை தரும். எண் நாடு புதிய ஆலோவேரா. புதிய ஆலோவேரா ஜெல் தோலை அமைதிப்படுத்த மற்றும் அழற்சியை குறைக்க பயன்படுத்தலாம். மேலும் இது குணமாக்கும் செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கும் பயனுள்ளதாக உள்ளது.
எண் ஐந்து தேயிலை மர எண்ணெய். தேயிலை மர எண்ணெய்க்கு சக்தி வாய்ந்த பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது உங்கள் பூஞ்சை தொற்றுகளை நிர்வகிக்க உதவுகிறது. நீங்கள் ரோஸ்மரி, முந்திரி அல்லது தேங்காய் எண்ணெய் போன்ற கேரியர் எண்ணெயில் சில துளிகளை கலக்கி பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பயன்படுத்தலாம். மருத்துவம் போலவே தடுப்பு முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பூஞ்சை தொற்றுகளை தவிர்க்க உதவ சில குறிப்புகளை நான் பகிர்கிறேன். முதலில், சரியான சுகாதாரத்தை பராமரிக்கவும், அதிகமாக வியர்வை வெளியிடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, வெப்பமான மற்றும் ஈரமான காலத்தில் சுவாசிக்கக்கூடிய சீரான உடைகள் அணியவும். துவாரங்கள் மற்றும் கத்திகள் போன்ற தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதை தவிர்க்கவும். சமநிலையான ஆயுர்வேத உணவினை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்கவும் மற்றும் உங்கள் தோஷங்களை ஆதரிக்கவும். மற்றும் நினைவில் கொள்ளுங்கள், பூஞ்சை தொற்றுகள் சரியான அணுகுமுறையால் அவற்றை நீங்கள் தடுக்கும். ஆயுர்வேதம் இந்த நிலைகளை ஹோலிஸ்டிக்லி கையாள்வதற்கான முறையை வழங்குகிறது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இன்றிட ஷீப்பின்க்கு இதுவே அனைத்தும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அப்போது வரை ஆரோக்கியமாக இருங்கள் மற்றும் சிரிக்கவும்.